Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் பரிதாப நிலையை உன்னிடம் கூறத்தான் வந்தேன். கேள். இதை கேட்டால் குலுங்கிச் சிரிப்பாய். என் குழந்தையே, அப்படிப்பட்ட காரியத்தை தான் மிகவும் அழகாக செய்து கொண்டிருக்கிறார் உன் துணை. உன் துணை அவரை பற்றி முழுமையாக கேட்க தயாராக இருக்கின்றாரா? வாழ்க்கையில் அவருக்கு கிடைத்தது அழகான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை துணை. அதனால் அதனால் அதன் அருமை தெரியாமல் இப்போது ஒவ்வொரு இடத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அவர் என்ன செய்கிறாரோ, எங்கே இருக்கிறாரோ, அவர் எனக்கு வேண்டும் சாயப்பா என்று அனுதினமும் நீ இன்னும் அன்பை கொட்டி கொண்டு தான் இருக்கிறாய். அந்த அன்பை பெறுவதற்கு உன் துணைக்கு தான் அருகதை இல்லாமல் போய்விட்டது. யார் மீது அன்பு வைக்கிறோம் என்பது அவசியமான ஒன்று. அதற்கு தகுதி இல்லாதவர்கள் மேல் வைத்துவிட்டு ஐயோ எனக்கு திரும்ப அன்பு கிடைக்கவில்லையே என்று நீ அழுது புலம்பினால் அதற்கு யாரும் பொறுப்பாக மாட்டார்கள். ஒருவரை நம்புகிறாய் என்றால் அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களா என்று பார். அந்த தகுதி இருக்கிறது என்று தெரிந்தாலே நம்பிக்கை வை. தகுதி இல்லாதவர்கள் மீது நம்பிக்கை துரோகம் நடந்துவிட்டது. தகுதி இல்லாதவர்கள் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு எனக்கு நம்பிக்கை துரோகம் நடந்துவிட்டது என்று கூறி அழுதால் இங்கே யாரும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உன் வாழ்க்கையில் அழகாக அதிசயங்களை செய்ய காத்திருக்கின்றேன். ஆனால் அதே உன் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் உன்னை இழுத்துச் சென்றவர்களையும் உன்னை விட்டு தவிக்க விட்டவர்களையும் ஏன் நினைத்து தவிக்கிறாய்? நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? இப்பொழுது உன் துணை என் பரிதாபத்தை பற்றி நான் சொல்லட்டா? உன்னிடம் இருக்கும் வரை உன் துணை தங்கம். இப்போது மற்றவர்களின் பேச்சை கேட்டுதானே நடந்து கொண்டிருக்கிறார். உன் பேச்சை கேட்டு நடந்தால் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறி இருக்குமே. அதை கேட்காதே. அதை கேட்காத காரணம்தானே நீ ஒரு புறமும் உன் துணை ஒரு புறமும் என இருந்து வாழ்க்கை எப்படி அல்லா பட் அல்லல் பட்டிருக்கிறது. எல்லாம் மறந்து எல்லாம் இழந்தாலும் உன் துணையின் எண்ணம் மட்டும் சுத்தமாக இல்லை. ஒருவரின் காலில் விழுந்து அந்த கெட்ட செயலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அது தவறான செயல்தானே. இப்படி நினைத்து வாழ வேண்டுமா? இந்த வாழ்க்கை அப்படி வாழ வேண்டுமா? அப்படி வந்து விட்டு அப்படி வந்து கேட்டு தீய சக்தியால் என்ன கிடைக்கிறது? என்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டால் எத்தனை அழகான வாழ்க்கை அமையும் குழந்தையே. இவர்களுக்கெல்லாம் தெரிந்தும் பால் பாழங்கிணற்றில் குதிப்பார்கள். இவர்களை தடுத்து நிறுத்தினால் அது தவறு என கூறுவார்கள். அடிபட்டு வந்தால்தான் இவர்கள் அனைவரும் திருந்துவார்கள். இப்படி இருப்பவர்களை எண்ணி நீ வருத்தப்படாதே. மேலும் மேலும் எண்ணத்தால் இறங்கிக் கொண்டிருக்கும் இவரை நினைத்து வாழ்க்கையை வெறுமனம் விட்டு விடாதே. உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை அழகாக்க உன் சாயப்பா காத்திருக்கின்றேன். உன் பதிலுக்காக நல்லதொரு பதிலை சொல். வாழ்க்கையை அழகாக மாற்றித் தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.